வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பெயர் முதுமையின் வலி. வாங்க கதைக்குள்ள போகலாம். மாடியில் தன் கணவனுடன் அமர்ந்திருந்தாள் காமாட்சி. என்னங்க, நாளைக்கு நம்ம கல்யாண நாள், பசங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். காமு, நம்ம பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வேலை இருக்கும், ஃபோன் பண்ணி வேணா வாழ்த்தலாம். ரொம்ப எதிர்பார்ப்பு வைக்காத, நடக்கலைன்னா உனக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம பொண்ணு உமா இருக்காளே, திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. அவளோட ரெண்டு பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லையா, நாளைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. சுந்தரம் சிரித்தார். என்னங்க சிரிக்கிறீங்க? நான் இந்த எழுபது வயசுலையும் குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன். நீ தெரிஞ்சவங்க வீட்டில் சமையல் செஞ்சு சம்பாதிக்கிற. நமக்கு சொந்தமாக இருக்கிறது இந்த வீடும் நான் உன் பேரில் வாங்கின அந்த நிலமும் தான். மூத்த பையன் பிரகாஷுக்கு நல்ல வேலை, கல்யாணமும் பண்ணி வச்சோம். அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னைக்குன்னா அவனே ஃபோன் போட்டு பேசியிருக்கானா? இல்லை. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை எல்லாருக்கும் ஃபோன் போட்டு பேசுகிறோம். சரி, இவன் தான் இப்படின்னா நம்ம ரெண்டாவது பையன் பிரசாந்த், அவனுக்கும் மேலே பொண்டாட்டி குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை அவனோட மாமனார் மாமியார் வீட்டுக்கு போகிறான். சரி, நல்ல விஷயம், அதை நான் தப்பாக சொல்லலை. மாசத்துக்கு ஒரு தடவை நம்மளை வந்து பார்க்கலாம்ல. இவனுங்க தான் எப்படின்னா நம்ம ஆசையாக பெத்தோமே பொண்ணு உமா, அவளை என்ன சொல்றதுனே தெரியல. நான் ஒருத்தரை விரும்புகிறேன்னு சொன்னான். நம்மளும் கடனை வாங்கி அவளுக்கு கல்யாணம் செஞ்சோம். மாப்பிள்ளை நல்லவர், அதை நான் மறுக்கலை. ஃபோன் பேசும்போது எப்பயாவது அம்மா உன் உடம்பு எப்படி இருக்கு, அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்டிருக்காளா? இல்லை. எப்பவும் பஞ்சப்பாட்டு பாடுறா. எப்போ பார்த்தாலும் நம்ம கிட்ட பணம் கேட்குறா. இருக்கு தரோம், நாளைக்கு நமக்கு கஷ்டம் வந்தா யாருமா தருவா? நம்ம பெத்த பசங்க தந்துருவாங்களா? தருவாங்கன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? சொல்லு காமாட்சி. அவள் எதுவும் பேசவில்லை. நாளைக்கு உமா வந்தா பணம் தராத, இல்லைன்னு சொல்லு. ஏங்க? அதுக்கும் காரணம் இருக்கு. ஒரு நாள் நான் மாப்பிள்ளைய வழியில பார்த்தேன். அப்பதான் சொன்னாரு புதுசா கார் வாங்க போறோன்னு. என்னங்க சொல்றீங்க? பொறு, இன்னும் நான் முடிக்கல. மாப்பிள்ளை கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லாத போது எதுக்கு காரு? என்னம்மா சொல்றீங்க? பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லையா அப்படின்னு யார் சொன்னது? என் பொண்ணு உமா தான் ஃபோன் பண்ணி சொன்னா. எல்லாம் பொய் மாமா, இப்பதான் தெரியுது அவ கையில எப்படி காசு இருக்குன்னு. உங்ககிட்ட பொய் சொல்லி பணம் வாங்கி வட்டிக்கு விடுறா. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்கல. நான் வீட்டு செலவுக்கு மட்டும்தான் காசு தரேன். அவ ரொம்ப செலவாளியா இருக்கா மாமா. அடிக்கடி நிறைய புடவை, திடீர்னு பார்த்தா புதுசா சோஃபா வாங்கி போடுறா. அடிக்கடி பியூட்டி பார்லர் போறா. குழந்தைங்கள சரியா கவனிக்க மாட்றா. எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வருது. மாப்பிள்ள, என் பொண்ணு இப்படி பண்றான்னு என்னால நம்ப முடியல. மாமா, நீங்க நம்பிதான் ஆகணும்.
வரமாமா சொல்லிவிட்டு பைக்கில் சென்றான். இதான் நடந்துச்சு காமாட்சி. அடிப்பாவி, ஏங்க இவெல்லாம் இப்படி இருக்கா? விடுமா, இங்க பாரு, நம்ம ரெண்டு பேர்ல யார் முன்னாடி போவோம்னு தெரியாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ முதல்ல சுமங்கலியா போ. நான் இல்லாம நீ இருந்தா உன்னை ஏமாத்துவாங்க. இப்ப எதுக்குங்க சாகிறத பத்தி பேசுறீங்க? என்னைக்கு இருந்தாலும் நடக்க போறது தானே. நீங்க இப்படியே பேசுனீங்க அப்புறம் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். கோச்சிக்காத, நான் சொல்றது எப்பவும் கவனத்துல இருக்கணும். ஒரு வேளை நான் உனக்கு முன்னாடி போயிட்டேன்னா. என்னங்க பேசுறீங்க? சொல்றத புரிஞ்சுக்கோ. நீ எந்த காரணத்தை கொண்டோ இந்த வீட்டையும் உனக்கு நான் வாங்கின நிலத்தையும் தரக்கூடாது. உனக்கு பின்னாடி தான் பசங்களுக்கு. ஏன் சொல்றேன்னா, யாருன்னா ஒருத்தர் இந்த வயசான காலத்துல நீங்க ரெண்டு பேரும் ஏன் கஷ்டப்படணும், என் கூட இருங்கன்னு சொன்னாங்களா? இல்லையே, ஒரு பேச்சுக்கு கூட யாரும் கேட்கல. முடிகிற வரைக்கும் உழைப்போம், முடியலையா எல்லாத்தையும் வித்துட்டு. என் நண்பன் வேதநாயகத்தோட பையன் விவேக்கு முதியோர் இல்லம் நடத்துறான், அங்க போய் நிம்மதியா இருக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நம்ம பசங்க நல்லா கவனிச்சுப்பாங்க. நடந்தா சந்தோஷம்தான். நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு என் நண்பன் வேதநாயகம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். சரிங்க, வா உள்ள போலாம். கணவனுடன் தன் அறைக்கு சென்றாள் காமாட்சி. சிறிது நேரத்தில் கணவன் உறங்கிவிட்டார். காமாட்சிக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். விடிந்தது. இருவரும் கோவிலுக்கு சென்றனர். பணம் கேட்டு வீட்டிற்கு வந்த உமாவை வரவேற்றது கதவில் இருந்த பூட்டு. எங்க போனாங்க? நான் வரேன்னு தெரிஞ்சு போயிருக்காங்க. ஒருவேளை பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிருப்பாங்களோ, போய் பார்ப்போம். பக்கத்துல இருந்த கோவிலுக்கு வந்தாள். அங்கு குளத்தருகே அமர்ந்திருக்கும் தன் பெற்றோரை கண்டு கொண்டாள். வேகமாக நடந்து அவர்கள் அருகில் வந்தாள். அம்மா வா உமா, உட்காரு. உட்காந்து பேசப்படுக்க நேரம் இல்லை, எனக்கு அவசரமா பத்தாயிரம் வேணும். என்கிட்ட பணம் இல்லை உமா. அப்பா, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அஞ்சாயிரமாவது தாங்கப்பா. ஏம்மா, உன் புருஷனுக்கு கார் வாங்க பணம் இருக்கும்போது அவர்கிட்ட கேட்காம வயசான காலத்துல பார்த்துக்க ஆள் இல்லாம நாங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அந்த காசை போய் கேட்குறியே, உனக்கே நியாயமா படுதா? உமா வாயடைத்து போனாள். ஏண்டி, உன் புருஷன் நல்லா தானே சம்பாதிக்கிறாரு, நீ செலவாளியா இருக்கிறதெல்லாம் உன் புருஷன் காசு தர மாட்டேங்கிறாரு. நீ போய் அவர்கிட்ட கேளு, ஏன் எங்ககிட்ட வந்து கேட்குற? உன் நாடகம்லாம் தெரிஞ்சு போச்சு, நீ போயிட்டு வா. என்னங்க நேரமாச்சு, நம்ம கிளம்பலாம். இருவரும் செல்வதை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் உமா. ஆட்டோவில் தன் நண்பன் வீட்டிற்கு வந்திறங்கினார்கள் சுந்தரமும் காமாட்சியும். அவர்களை வரவேற்றார் வேதநாயகம். வாடா வாமா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. விவேக், யார் வந்திருக்கா வந்து பாரு. இதோ வரேன்ப்பா. வாங்கப்பா, வாங்கம்மா. அப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் குடிக்க எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்க பேசிட்டு இருங்க. வேகமாக சமையல் அறைக்கு சென்றான். என் பையன் பெரியவங்களுக்கு மரியாதை தருவான். என் மனைவி இறந்ததும் நான் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டேன்டா. என் பையன்தான் என்னை குழந்தை போல கவனிச்சுக்கிறான்.
நீ சொல்றதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா வேதா. விவேக் சூடான காஃபியுடன் வந்தான். சுந்தரம் குடிக்காமல் இருப்பதை பார்த்த விவேக், என்னப்பா சூடா இருக்கா, கொடுங்க நான் ஆத்தி தரேன். ஐயோ அதெல்லாம் இல்லைப்பா, பரவாயில்ல. இதுல என்ன இருக்கு? அம்மா நீங்களும் தாங்க. இருவருடைய காஃபியையும் ஆத்தி கொடுத்தான். ஆமா, உன் பசங்க உன்னை வந்து பார்க்கறாங்களாடா? சுந்தரம் அமைதியாக இருப்பதை உணர்ந்த வேதநாயகம் புரிந்து கொண்டார். இல்லடா, யாரும் வந்து பார்க்கறது இல்லை. சரி, ஏன் நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்க? என் கூட இருங்கனாலும் இருக்க மாட்டீங்க. இல்லடா, முடியலன்னா உன்னை தேடி வரப்போகிறோம். ஆமாம், உங்க ரெண்டாவது பையன் பிரசாந்த் புதுசாக வீடு வாங்கியிருக்கான் தெரியுமா? தெரியாதுடா. உன் முதல் பையன் வீடு கட்ட நிலம் வாங்கியிருக்கான். கண்டிப்பாக காசுக்கு உன்கிட்ட வருவான்னு நம்புகிறேன். பசங்களுக்கு தர வேண்டியதெல்லாம் தந்தாச்சு. இதுக்கப்புறம் எங்ககிட்ட தரதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் அவங்களுக்கே தந்துட்டா கடைசி காலத்தில் எங்களுக்குன்னு எதுடா இருக்கும்? நீ சொல்கிறதும் சரிதான். ஆமாம், பசங்க வீட்டுக்கு ஆறு மாதம் போய் தங்கிட்டு வரலாம்ல? அண்ணன், அது ஏன் கேட்குறீங்க? நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதம் மூத்தவன் வீட்டில் தங்கலான்னு போனோம். நாங்கள் வந்ததுமே மூத்த மருமகளுக்கு முகம் மாறிடுச்சு. நாங்கள் கண்டுக்கல. எங்களுக்கு இங்கே மரியாதையும் இல்லை. பேர குழந்தைங்களோட விளையாடுறது பேசுறதுன்னு எங்கள் நேரம் போச்சு. அன்னைக்கு புருஷ பொண்டாட்டிக்குள்ளே ஒரே சண்டை. நானும் இவரும் எங்கள் அறையை விட்டு வெளியில் வரலை. கொஞ்ச நேரம் கழிச்சு பிரகாஷ் கதவை தட்டினா. என்னப்பா? அம்மா, அப்பாவை கூட்டிக்கிட்டு நீ ஊருக்கு கிளம்பு. ஏண்டா, நாங்கள் வந்து மூணு நாள் தானடா ஆச்சு, அதுக்குள்ளே போன்னு இப்படி விரட்டுறியே? அம்மா, என் பொண்டாட்டியோட தம்பி அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கான்னு உனக்கு தெரியும்ல, அவனை பார்க்க நாங்கள் போகலாம்னு இருக்கோம். நீங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் எப்படி போக முடியும்? அதான் நாளைக்கு கிளம்பிடுங்க. டே, அப்பாவு கண் ஆப்ரேஷனை இங்கே பண்ணிடலாம்னு நினச்சி தாண்டா வந்தோம். ஏன் உங்கள் ரெண்டாவது பையன் வீட்டுக்கு போங்க, இப்போ கண் ஆப்ரேஷனுக்கு என்ன அவசரம்? இங்கே பாருமா, உன்னோட மாமாவுக்கு கண்ணு சரியாக தெரியறதில்ல, அடிக்கடி கீழே விழுந்துடுறாரு. இங்கே பாருங்க அத்தை, உங்களால் நாங்கள் வெளியில் போகிற வேலை தடைப்படுது. பிரகாஷ், நீங்களே பேசுங்க. டே, அப்பா விட அமெரிக்கா முக்கியமாடா சொல்லு. என்னங்க வாயில கொழுக்கட்டையை வச்சிருக்கீங்க, பேசுங்க. அம்மா, அப்பா இப்போ நீங்கள் கிளம்புங்க, நான் சொல்லும்போது வாங்க. பிரகாஷ், காமாட்சி வா கிளம்பலாம். பேசி பிரயோஜனம் இல்லை, வயசாயிடுச்சுன்னா பெற்றவங்களாம் பாரமாயிடுறாங்கல்ல, இனி உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டோம் நாங்கள் சொல்லிவிட்டு இருவரும் தங்கள் இரண்டாவது மகன் வீட்டிற்கு வந்தனர். என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க?
டே பிரசாந்த், உங்கள் அண்ணன் அமெரிக்கா போகிறானா, அதான் ஒரு மாதம் வீட்டில் இருந்துட்டு அப்படியே அப்பாவோட கண் ஆப்ரேஷனையும் முடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகலான்னு. அத்தை தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்க்க ஊருக்கு போகிறோம், வர ஒரு வாரம் மேலே ஆகும். அப்படியா, சரிம்மா, அப்போது நாங்கள் புறப்படுறோம். இருவரும் நடந்து கொண்டே பேருந்து நிலையத்திற்கு வந்தனர். காமாட்சி, ஏன் அழுகுற? எங்க வீட்டுக்கு வந்தோமே, குடிக்க ஏதாச்சும் கூட கொடுக்கவே இல்லையே, அப்படி நம்ம கிளம்புறோம் சொன்னதுக்கப்புறம் போயிட்டு வாங்கடா அமுச்சு வச்சிட்டானே. விடு, அதை நினச்சல கவலைப்படாத. சரி, எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, அந்த கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு போகலாமா? போகலாங்க. இருவரும் ஜூஸ் கடைக்கு வந்தனர். அங்கு ஜூஸ் குடித்து கொண்டிருந்தவர்களை பார்த்து காமாட்சி தன் கணவரை கூப்பிட்டாள். என்னங்க, நம்ம ரெண்டாவது மருமகளோட அம்மா அப்பா யாருக்கு உடம்பு சரியில்லை சொன்னாலோ அந்த அம்மா தான் நின்று ஜூஸ் குடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, வாங்க என்னன்னு கேட்போம். சமந்தி, எப்படி இருக்கீங்க? அட சமந்திமா, மகனையும் மருமகளையும் பார்க்க வந்தீங்களா? ஆமாம் ஆமாம், நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, எதுனா விசேஷமா? என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்க? என் பொண்ணு ஃபோன் பண்ணி நான் மாசமாக இருக்கேன், நீ வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டா, அதான் வந்தோம். நமக்கு மூணாவது பேரை குழந்தை பிறக்க போகுது இல்லை, நீங்களும் அதுக்கு தானே வந்தீங்க, இன்னும் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க. ஆ ஆமாம் ஆமாம். இருவரும் பேசிவிட்டு தங்கள் ஊருக்கு செல்லும் பேருந்தில் ஏறி அமர்ந்தனர். காமாட்சி கதையை சொல்லி முடிக்கும் பொழுது வேதநாயகம் அமைதியாக இருந்தார். கேட்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. விவேக் சுந்தரத்தின் அருகே அமர்ந்தான். நீங்க ஏன் வேதனை அடையிறீங்க? என்ன உங்க பையனா நினச்சிக்கோங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துப்பேன். நீ அதை சொல்லி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணுமாப்பா, நீ நல்லா இருக்கணும். பேசிவிட்டு இருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். இரவு தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்த சுந்தரம் தன் மனைவியை தேடி மாடிக்கு வந்தார். அங்கு அவள் அழுவதை பார்த்து தோளில் கை வைத்தார். என்ன ஆச்சு, ஏன் அழுவுற? ஒன்றும் இல்லைங்க. பரவாயில்ல சொல்லு. நமக்கு யாரோ ஃபோன் பண்ணி கூட வாழ்த்து சொல்லலையே. நீ எதிர்பார்த்த, நான் எதிர்பார்க்கல, விடு. உனக்கு நான், எனக்கு நீ. உனக்கு ஒரு பரிசு தரப்போறேன். என்னது? போய் நம்ம அறையில பாரு. சந்தோஷத்தில் வேகமாக நடந்தாள் காமாட்சி. காமோ, உனக்கு வயசாயிடுச்சு, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல ஓடின மாதிரி ஓடக்கூடாது. உங்களுக்கு கிண்டல் அதிகமாயிடுச்சு, வந்து பேசிக்கிறேன் சொன்னவள் அறைக்கு சென்றாள். அங்கு ஒரு கவர் இருந்தது. அதை எடுத்து பார்த்தாள். அழகிய சேலை. அதை பார்த்தவள் கணவனை பார்த்து சிரித்தாள். ரொம்ப அழகா இருக்குங்க, கட்டிக்கிட்டு வா பார்க்கலாம். காமாட்சியும் அவரின் ஆசையை நிறைவேற்றினாள். நீ இந்த புடவையில அழகா இருக்க, அடுத்த வருஷம் உனக்கு பட்டு சேலை வாங்கி தரேன். நானும் உங்களுக்கு வேட்டி சட்டை எடுத்து தரேன்.
காமாட்சி, நானும் ரொம்ப வருஷமாக வேட்டி சட்டை தானே போடுறேன், பேண்ட்டு சட்டை வாங்கி கொடு. கண்டிப்பாக வாங்கி தரேன். நேரமாயிடுச்சு, வாங்க தூங்கலாம். அட இரு, கொஞ்ச நேரம் பொறுத்து தூங்கலாம். இன்னைக்கு உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அப்போ பேசுங்க. வெகு நேரம் இருவரும் பேசியபடியே இரவு இரண்டு மணிக்கு உறங்கி போனார்கள். விடிந்தது. காமாட்சி தூக்கத்திலிருந்து எழுந்தாள். திரும்பி படுத்து கொண்டிருக்கும் கணவனை பார்த்து, கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அதுக்குள்ள வாசல் தெளிச்சு கோலம் போட்டு காஃபி போட்டு எழுப்பலாம். காமாட்சி சிறிது நேரத்தில் காஃபியுடன் அறைக்குள் நுழைந்தாள். என்னங்க எழுந்திருங்க, நேரமாச்சு. கணவனிடம் எந்த அசைவும் வராததால் அவரை தொட்டாள் காமாட்சி. உடல் சில்லென்று இருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். சுந்தரம் இறந்த தகவல் பரவியது. பிள்ளைகள் மூவரும் வந்து சேர்ந்தனர். நண்பன் வேதநாயகம் மகனுடன் வந்தார். நேத்து பார்த்த நண்பன் இன்னைக்கு இல்லையேன்னு நினைச்சு அழுதாரு. காரியங்களும் முடிந்தது. காமாட்சி கணவன் புகைப்படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். மூத்த மகன் தன் மனைவி பிள்ளைகளோடு வந்தான். அம்மா, உடம்ப பார்த்துக்கோ, நான் அடிக்கடி உனக்கு ஃபோன் பண்றேன். வரேன் அத்தை, மாமா எப்பவும் உங்க கூட தான் இருப்பாரு சொல்லிவிட்டு அவள் சென்றாள். இரண்டாவது மகன், அம்மா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், அதனால பெத்தலை குடம் நாலு எடுத்துட்டு போறேன். அடிக்கடி உன்னை பார்க்க நாங்கள் வீட்டுக்கு வரோம், நீ கவலைப்படாதம்மா சொல்லிவிட்டு அவன் சென்றான். மூன்றாவதாக மகள் வந்தாள். அம்மா, நான் உன்னை என் கூட வச்சுக்கிறேன், நீ இந்த வீட்டை வித்துட்டு உன்னோட பங்கையும் என்கிட்ட கொடுத்துடு, அப்பதான் என் மாமியார் உன்னை சேர்த்துப்பாங்க. சிவந்த கண்களோடு அவளை பார்த்த காமாட்சி, வீட்டுக்கு போ, நேரமாயிடுச்சு, எனக்கு தனியா இருக்க எந்த பயமும் இல்லை சொல்லிவிட்டு முகத்தை திருப்பி கொண்டாள். எல்லோரும் சென்ற பின் வீடு அமைதியாக இருந்தது. காமாட்சியின் உதடுகள் முணுமுணுத்தது. ஏங்க என்ன தனியா விட்டு போனீங்க? பெத்த பிள்ளைங்க யாரும் வீட்டுக்கு போகலாம் வாமான்னு ஒரு வார்த்தை சொல்லலைங்க. ஒருத்தன் கஷ்டம்னு வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை எடுத்துட்டு போறான், இன்னொருத்தி வீடை வித்து பணத்தை கொடுன்னு கேட்குறா. எனக்கு வாழ பிடிக்கலங்க, என்னை அழைச்சிட்டு போயிடுங்க, நீங்க இல்லாம நான் எப்படி தனியா வாழ போறேன்னு தெரியலையே அழுது தீர்த்தாள் காமாட்சி. அப்பொழுது கணவனின் நண்பன் வேதநாயகத்தின் பிள்ளை விவேக் வந்தான். அம்மா, சாப்பாடு கொண்டு வந்திருக்க, சாப்பிடுங்க. வேண்டாம்ப்பா. அம்மா, நீங்க இங்க தனியா இருக்க வேண்டாம், என் கூட வீட்டுக்கு வாங்க. வரமாட்டேன், அவர் வாழ்ந்த இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், இதுதான் என் ஆசை. அப்போ உங்க கணவருடைய ஆசை? காமாட்சி விவேக்கை குழப்பமாக பார்த்தாள். இந்த கடிதத்தை படிங்க, சுந்தரப்பா அன்னைக்கு உங்க கூட வீட்டுக்கு வரும்போது என்கிட்ட தந்தது, படிச்சு பாருங்க. அவர் இறப்புக்கு அப்புறம் தான் இது உங்ககிட்ட தரணும்னு சொல்லியிருந்தாரு, அதனால தான் இப்போ கொண்டு வந்து தரேன். காமாட்சி அந்த கடிதத்தை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள காமாட்சிக்கு, நீ இந்த கடிதத்தை படிக்கும் பொழுது நான் உயிரோட இருக்க மாட்டேன். சில மாதங்களாக திடீர் திடீர்னு நெஞ்சு வலி வருது. சொன்னா நீ பயப்படுவேன்னு தான் உன்கிட்ட சொல்லாம மறைச்சேன். உனக்கு முன்பாக நான் போயிடுவேன்னு எனக்கு உறுதியாக தெரிஞ்சிடுச்சு.
பிள்ளைகளை நம்பாத. வயதான நாம அவங்களுக்கு கருவேப்பிலை போல தூக்கி எறிஞ்சிடுவாங்க. என் பேர்ல உள்ள வீடை உன் பேர்ல மாத்திட்டேன். உன் பேர்ல இருந்த நிலத்தை விற்று உன் வங்கி கணக்குல போட்டுட்டேன். என் நண்பன் மகன் நடத்தும் முதியோர் இல்லத்துக்கு போயிடு. இருக்கிற பணத்தை உன் வாழ்நாளுக்கு அப்புறம் உன் விருப்பப்படி யாருக்கு வேணும்னாலும் தரலாம். உன் கூட நான் எப்பவும் இருப்பேன். உன்னை தனியாக விட்டுட்டு போனதுக்கு என்னை மன்னிச்சிடு. இப்படிக்கு உன் அன்பு கணவன் சுந்தரம். இதை படித்து முடித்த காமாட்சியின் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. அம்மா, நான் உங்களை முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். நம்ம வீட்டில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. விவேக், அம்மா, நான் இல்லத்தில் தான் தங்குவேன். சரிம்மா, உங்கள் இஷ்டம். மறுநாள் காமாட்சி முதியோர் இல்லத்திற்கு வந்தாள். அங்கு விவேக்கின் தந்தை நின்று கொண்டிருந்தார். அண்ணன், என்னென்ன நீங்கள் எங்கே இருக்கீங்க? நானும் இனிமேல் இங்கே தாம்மா இருக்க போகிறேன். ஏன்னு வீட்டில் தனியாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? இங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, மனசை விட்டு பேசலாம். இங்கே பாருமா, நீ இங்கே சுதந்திரமாக இருக்கலாம். சரிண்ணே. இப்படியே ஆறு மாதங்கள் வேகமாக சென்றது. காமாட்சி எல்லாரிடமும் அன்பும் பாசமும் வைத்தாள். விவேக்கை தன் மகனாகவே நினைத்தாள். காமாட்சியை தேடி மகன்களும் மகளும் வந்தனர். என்னம்மா இங்க வந்திருக்கிற? என்ன எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க? அதுவும் ஆறு மாசம் கழிச்சு ஒரு ஃபோன் கூட இல்லை. நான் இருக்கிறேனா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா? அம்மா, நான் சொந்த தொழில் ஆரம்பித்தேன், அதில் நஷ்டம் ஆயிடுச்சுமா. பணம் இல்லாததால் கடன் வாங்கினேன். இப்போ கடன்காரன் வீட்டுக்கு வந்து கத்திட்டு போகிறான். வீடை விற்று என்னோட பங்கத்தாம்மா. உடனே மகள் உமா, அம்மா என் புருஷனுக்கு வேலை போயிடுச்சு, வீடு ரொம்ப கஷ்டத்துல இருக்குமா, நீ பணம் தந்தாதான் எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னப்பா பிரசாந்த், உனக்கு என்ன கஷ்டம் வந்துடுச்சு? அம்மா போதும், யாரும் எதுவும் பேச வேண்டாம். அந்த வீடை உங்கள் அப்பா என் பேரில் எழுதினாரு, அதை நான் என் பையன் விவேக் பேரில் எழுதிட்டேன். யாரை கேட்டுமா எழுதுன? யாரடா கேட்கணும்? உங்கள் யாருக்கும் பணம் கிடையாது. இனி யாரும் என்னை தேடி வர வேண்டாம். என்னை ஒரு வார்த்தைக்காவது வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டீங்களா? என்னை பாரமாக தானே நினச்சிங்க. இப்போ கூட பணத்துக்காக தானே வந்தீங்க, என்ன பார்க்கணுன்னு வரலையே. இனி நீங்கள் யாரோ நான் யாரோ சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்த காமாட்சி அமைதியாக அமர்ந்தாள். உள்ளே வந்த விவேக், என்னம்மா எதுக்கு வீட்டை ஏன் பேர்ல எழுதுனீங்க சொல்லுங்கம்மா. விவேக், நீ என்னை கவனிச்சுக்கிட்ட விதம் நீ என் வயிற்றுல பிறக்காம போயிட்டியேன்னு என்னை யோசிக்க வச்சுது. அம்மா, எனக்கு உங்க அன்பு போதும். உங்க வீட்டை இடிச்சு உங்க பேர்ல குழந்தைகள் ஆசிரமம் ஒன்று கட்ட போறேன். நிஜமாவாப்பா? ஆமாம்மா. விவேக், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மனசுல இருந்த பாரமெல்லாம் போயிடுச்சு. பேங்க்ல என் பேர்ல இருக்கிற நாற்பது லட்சத்தையும் என்னோட இறப்புக்கு அப்புறம் இருபது லட்சம் முதியோர் இல்லத்துக்கும் மீதி இருபது லட்சம் குழந்தைகள் ஆசிரமத்துக்கும் போகும். வக்கீலை பார்த்து உயிலை எழுதிட்டேன். வாழ்கிற காலம் வரைக்கும் என்னோட கணவர் போல ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா வாழ போறேன். நான் இறந்தனா நீ தான் எனக்கு மகன் ஸ்தானத்துல இருந்து செய்யணும். என்னை அவ்வளோ பிடிக்குமாமா? காமாட்சி அவன் கையை பிடித்து கொண்டு, நீ தான்ப்பா என்னோட உயிரே, நான் பெறாத மகன் நீ. இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து சிரித்தபடி நகர்ந்தார் வேதநாயகம். இதோட இந்த கதை முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.